வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு கர்மா சம்மந்தப்பட்டு ஆஹ், ஒரு ஜென்ரல் டிப்ஸ் எல்லாருக்கும் செட் ஆகுற மாதிரி.
ஓகே, கர்மா சம்மந்தப்பட்டு ஜென்ரல் டிப்ஸ் வந்து நம்ம நிறைய சொல்லலாம். அதில் முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் நான் பார்த்த ஜாதகங்களை நான் அப்சர்வ் பண்ண ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ரெண்டு கர்ம பதிவு ஒரு சேர கொண்ட ஜாதக அமைப்புகள் அது வந்து பலது இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு கர்ம பதிவு என்னென்னா செவ்வாய் கர்மாவும் ராகு கர்மாவும். பல ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கர்மா ராகு கர்மா ரெண்டுமே ஒரு சேர ஒரு ஒரு ஜாதகத்துக்கு இருக்கும். ஏன்னா லக்னம் வந்து லக்ன புள்ளி லக்னாதிபதி ஒரு நட்சத்திரத்தில் இருப்பாங்க, ராசி நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கர்மாக்கான நட்சத்திரங்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய காம்பினேஷன், அந்த காம்பினேஷனில் யார் யார் எந்தெந்த விஷயத்தில் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, செவ்வாய் கர்ம ப செவ்வாயினுடைய கர்ம பதிவை வந்து சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து கார்த்திகை, பூரம், மூலம் மற்றும் ரேவதி. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கார்த்திகை, பூரம், மூலம் மற்றும் ரேவதி, இது செவ்வாய் கர்மாவை கொண்ட நட்சத்திரம். ராகுனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் வந்து பூசம், விசாகம், சதயம். மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம். சரி, இப்போ இந்த ஒரு ஏழு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசி நட்சத்திரம் வந்து பூசம்ல விழும், லக்ன புள்ளி அல்லது லக்னாதிபதி போய் மூல நட்சத்திரத்துல இருப்பாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடக லக்னம், லக்ன புள்ளி வந்து பூசம்ல இருக்கும், லக்னாதிபதி சந்திரன் போய் ரேவதி நட்சத்திரத்துல போய் உட்காந்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு என்ன கர்ம பதிவு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கர்மாவும் இருக்கும், ராகு கர்மாவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் செவ்வாயினுடைய கர்ம பதிவும் ராகுவினுடைய கர்ம பதிவும் ஒரு சேர கொண்டவர்கள், அவர்களில் சில ஜாதகங்களில் சில ஜாதக அமைப்பில் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒம்பது ஒன்று பதினொன்று பாவ காம்பினேஷன் இருக்கும். லக்னாதிபதி போய் ஒன்பதாம் வீட்டில், ஒன்பதாம் அதிபதி பதினோராம் வீட்டில், அந்த மாதிரி ஒன்று ஒம்பது பதினொன்று பாவ சேர்க்கை இருக்கும். இன்னும் சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கர்மா சேர்க்கை கொண்டவங்களை சொல்கிறேன். லக்னத்திலேயே குருவும் லக்னத்திலேயே சனி, லக்னாதிபதி கூட குருவும் சனி, அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும். இப்போ இந்த மாதிரி காம்பினேஷன் கொண்ட ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, செவ்வாய் கர்மா ராகு கர்மா ரெண்டும் ஒரு சேர கொண்ட ஜாதகர்கள், பிளஸ் லக்னத்திலேயே குரு லக்னத்திலேயே சனி, அதே மாதிரி ஒன்று ஒம்பது ஒன்று பதினொன்று ஒன்று ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி பாவச்சேர்க்கை கொண்ட ஜாதகங்கள் இருக்கும் இருக்கும் இல்லையா. இவங்க குறிப்பாக எந்த விஷயத்துல ரொம்ப கவனத்தோடு இருக்கணும்னா, சில பேரோட ஆட்டிடியூட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோவத்தில் வண்டியை முறுக்குவாங்க தெரியுமா, ஏதாச்சும் ஒரு விஷயம் டென்ஷன் ஆகிடும், ஓகேங்களா. அவங்கள யாராச்சும் வந்து ஒரு ப்ரெஷர் பண்ணிடுவாங்க, ரொம்ப ஒரு ஆங்ஸைட்டிக்கு கொண்டு போயிடுவாங்க, ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிடுவாங்க, பயங்கர கோவம் வரும் அந்த டைமில்.
அந்த கோபம் வர டைம்ல என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த நேரம் வண்டி அவங்க ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு ஒரு கட்டாயம் ஏற்படும். அந்த மாதிரி கோபத்துல வண்டியை முறுக்கக்கூடிய பல நபர்கள் நீங்க சினிமாலையும் பார்த்துருப்பீங்க, நேரடியாகவும் பார்த்துருப்பீங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, அந்த கோபத்துல வந்து வண்டியினுடைய ஆக்சிலேட்டர் பயங்கரமா முறுக்குவாங்க, வண்டியை ரொம்ப ரேஷ் டிரைவ் பண்ணுவாங்க. அந்த அவங்களுடைய அந்த உக்ரம் வந்து அவங்களோட இந்த டிரைவிங்ல தெரியும். இப்போ யாருக்கெல்லாம் இந்த ஒன்று ஒம்பது ஒன்று பதினொன்று அந்த மாதிரி பாவச்சேர்க்கை இருக்குதோ, யாருக்கெல்லாம் லக்னத்திலேயே குரு சனி ரெண்டும் ஒன்றா இருந்து லக்னாதிபதி கூட குருவும் சனியும் ஒன்றா இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஜாதக அமைப்பில் யாரெல்லாம் வரீங்களோ, யாருக்கெல்லாம் லக்னம் வந்து மூலம் கார்த்திகை பூரம் ரேவதி, அப்படி இல்லைன்னா ராசி நட்சத்திரம் பூச விசாக சதயம், இந்த மாதிரி செவ்வாய் கர்மாவும் ராகு கர்மாவும் யாருக்கெல்லாம் ஒன்னா ஒரே ஜாதகத்துல இருக்குதோ, தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோபம் இருக்குதா, அந்த நேரம் பார்த்து ஏதாச்சும் ஒரு டீ கடையோ ஒரு பார்க்கோ ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் ஒதுங்கிடுங்க. ஒதுங்கி வண்டியை ஓரம் கட்டிடுங்க. ஓரம் கட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு வண்டி எடுங்க. அந்த ஒரு டிப்ரெஷனோட நீங்கள் அந்த வண்டி எடுத்தீங்க, அதுவும் நீங்கள் தனியாக டிரைவ் பண்ணும்பொழுது அந்த டிப்ரெஷனோட நீங்கள் வண்டி எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய டிராவலிங்க்கும் உங்களுடைய ஹெல்த்துக்கும் சரி, உங்களோட வண்டியினுடைய அந்த பயணத்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம். ஸோ செவ்வாய் கர்மா ராகு கர்மா ஒன்றா இருக்கிறவங்க தயவு செஞ்சு கோபம் இருக்கும் பொழுதும் ஆங்ஸைட்டியினுடைய உச்சத்தில் நீங்கள் இருக்கும் பொழுதும் பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம், முடிஞ்சவரை தவிர்த்து கொள்ளுங்கள். ஸோ இப்போ இதுதான் செவ்வாய் கர்மா ராகு கர்மா சேர்ந்து இருக்கிறவங்கள ஒன்று ஒம்பது பதினொன்று இருக்கிறவங்களுக்கும் லக்னத்திலேயே குரு சனி இருக்கிறவங்களுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஜென்ரலான டிப்ஸ்.